ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். இப்போ வெயில் காலம் தானே மக்களே. ஸோ சரியான வெக்கையாக இருக்குது இல்லையா வெளியால்? ஸோ நான் வந்து குட்டீஸுக்கு உரிய ஒரு உங்களை காட்டுறேன் வாங்க. இந்த காணொலிக்கு போகும் முதல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அதுவும் புதியவர்களாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்போ வாங்க, நான் என்ன செய்ய போகிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க மக்களே, ஸ்ட்ராபெரி பழம் இருக்குது. இங்கால வந்து மேங்கோ இருக்குது, நல்லா ஸ்வீட்டான மேங்கோ. அடுத்து இது வந்து பிளாக்பெர்ரிஸ், இது வந்து கிவி பழம். ஸோ இதை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பப்சிக்கல் செய்ய போகிறேன். இங்கே பாருங்க, பப்சிக்கல் மோல்டு அது இதில் வச்சுருக்கிறேன், கழுவி நான். ஸோ இங்கே பாருங்க, கழுவி வச்சுருக்கிறேன்னு பாருங்கோ. இதை யார் பார்த்து கொண்டு நிற்கிறாருண்டு.
யார் இந்த எலி மண்டைய நம்ம ரூட்ல கிராஸ் பண்றான்?
வெரி எக்ஸைட்டிங்காக இந்த மவுசி நிற்கிறான்னு. இவன்ட பேர் மிக்கி. இவனுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. இது இந்த டாட்டருண்ட எலி குஞ்சுவன். பார்த்தீங்களா, அவர் பார்த்து கொண்டிருக்கிற எக்ஸைட்டிங்காக.
Okay, come to the point.
Okay, இப்போ பாருங்க மக்களே, இங்கே ஸ்ட்ராபெரி பழமெல்லாம் நான் கழுவி எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, வண்ட மண்டையில் இருக்கிற கொண்டையை வெட்டிட்டேன். பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? ஸோ அவனை வெட்டி ஆச்சுது. ஸோ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க, சரியா? அடுத்தது பிளாக்பெரிஸ் எல்லாம் கழுவி வச்சுருக்கிறேன்னு, சரியா? இனி இப்போ இந்த மாம்பழத்தை தான் தோல் உரித்து வெட்ட வேணும், சரியா? அடுத்தது கியூவி பழம். கியூவி பழத்தின் தோலையும் உரித்து வெட்ட போகிறேன்னு. இந்த தோலை உரிக்காமல் ஜஸ்ட் ஜென்டலாக உரியுங்க. நான் 4 மாம்பழம் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க, சரியா? பாருங்க, எவ்வளோ மெல்லிசாக வெட்டுறேன்ண்டு உங்களை பார்க்கவே தெரியும் தானே. நான் வெட்டி போட்டு உங்களை காட்டுறேன், சரியா? உங்களோட நேரத்தை நான் மினக்கெடுத்த விரும்பல. மக்களை இங்கே பாருங்க, மாம்பழம் எல்லாம் வெட்டியாச்சுது. இங்கே பாருங்க, தோல் வந்து நல்ல மெல்லிசாக சீவி நான், பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஒருத்தன் வந்துட்டான், இந்த எலி குஞ்சு வந்துட்டான். இனி கொஞ்ச நேரத்தால் பூனை குஞ்சு, நரி குஞ்சு, எல்லா குஞ்சுகளும் இனி வந்துடுங்க. இங்கே பாருங்க, இவன் தான் வீட்டிலேயே வெரி எக்ஸைட்டிங்காக இருக்கிறான்னு இந்த பப்சிக்கல் சாப்பிட்றதுக்கு. சே ஹலோ ஹலோ.
ஓகே மக்களே, இப்போ கியூவி ஃப்ரூட் இருக்குது. இப்போ அதுண்ட தோலையும் சீவ போகிறேன்னு. இது பாருங்க, இது நல்ல பழுத்த பழம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, நான் இந்த பீலரை இருக்குது தானே, ஸோ அதால் சீவ போகிறேன். இங்கே பார்த்தீங்களா, டப்பு டப்புன்னு சீவிடலாம். கத்தியை பார்க்கலாம். நான் உங்களை சீவி போட்டு காட்டுறேன், சரியா? ஓகே மக்களே, இப்போ நான் கியூவி பழத்தை வெட்ட போகிறீங்க. பாருங்க, நல்லபடியாக கழுவிட்டேன். நல்லா தோல் அழகாய் முறிச்சிட்டேன். பாருங்க, சும்மா ஒரு 3 ஸ்லைஸாக வெட்டி போடுங்க. என்ன மிக்சி கிரைண்டரில் போட்டு அடிக்க தண்ணி போகிறேன். பாருங்க, நான் என்ன செய்தது பச்சை நிற கியூவி என்று பார்த்தேன் மக்களே. ஆனால் இப்போ தான் வடிவாக கவனித்தேன், அந்த ஸ்டிக்கரில் வந்து சன் கோல்டுன்னு போட்டிருக்குது. நியூசிலாண்டில் இருந்து இது வந்திருக்குது இந்த கியூவி பழம். ஸோ நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குமில்ல. நான் அப்படி தான் போய் வாங்க பார்த்தேன், அவசரப்பட்டு நான் பார்க்காம வாங்கிட்டேன். பட் it's okay, பரவாயில்லை. இதில் 4 பழம் நான் எடுத்து நான் கியூவி பழம், சரியா மக்களே? இப்போ 4 மாம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் வெட்ட போகிறேன். எங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சீட்ஸு தேவையில்லை, சரியா? இந்த மாம்பழம் நல்ல வாசம் மக்களே. இங்க பாருங்க, பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்கு அந்த மாம்பழம். நல்லா மஞ்சள் வெள்ளை புட்டோட சாப்பிட்டா அந்த மாதிரி டேஸ்ட்டு. ம் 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 யமி யம். இங்க பாருங்க, இந்த சீட்ஸை வந்து இங்கே வீட்டில் இருக்கிற எலி குஞ்சு, அணில் குஞ்சு, பூனை குஞ்சு அதல்கிட்ட கொடுக்க போகிறேன். பாருங்க, இப்படி சும்மா வெட்டுறேன். ஓகே, உங்களுக்கு வெட்டி போட்டு காட்டுறேன் மக்களே. ஓகே, இங்கே பாருங்க மக்களே, எல்லா பழமும் கழுவி எல்லாம் வெட்டியாச்சுது. இப்போ இங்கே பாருங்க, நான் இந்த ஜாருக்குள்ளே தான், இந்த பிளாஸ்டிக் கண்ணாடி ஜாருக்குள்ளே தான் ஒவ்வொண்டா ஒண்டா போட்டு நான் அரைச்சி எடுக்க போகிறேன், சரியா? பல்ஸ் மோட்டருக்கு தானே, ஸோ அதில் விட்டு விட்டு அரையுங்க, தண்ணி விட தேவையில்லை இதுக்கு. பாருங்க மக்களே, அதில் வந்து கியூவி பழத்தை போடுறேங்க. இப்போ பார்த்தீங்களா மக்களே, அரைப்பட்டுட்டுது மக்களே. கியூவி பழ சாறை வந்து இங்கே இதுக்குள்ள ஊற்றுறேன். இனி அடுத்ததாக மாம்பழம். இங்கே பாருங்கள், மாம்பழம் இருக்குது தானே, மாம்பழத்தை போடுவோம்.
தண்ணி விடாமல் தான் மக்களை நான் அரைக்கிறேன். உங்களை பார்க்கவே தெரியுது. பாருங்க மக்களே, இங்கே பாருங்க மக்களே, இப்போ மாம்பழத்தின் சாறையும் இதுக்குள்ள நான் ஊற்றுறேன். பார்த்தீங்களா என்ன திக்காக வருதுன்றீங்க? ஓகே மக்களே, இப்போ மாம்பழமும் அரைச்சாச்சது. இப்போ வந்து பிளாக் பெரிஸை போட போகிறேன். சரியா? தண்ணி விடாமல் அரைங்க மக்களே, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இயற்கையான இனிப்பு இருக்கும். தண்ணியை விட்டு அரைச்சிங்கன்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டு நல்ல ஸ்வீட்டாக இருக்காது, தண்ணி தன்மையாக இருக்கும். ஓகே மக்களே, இங்கே பாருங்க என்ன டார்க் பர்பிளில் இருக்குன்னு பார்த்தீங்களா மக்களே? பாருங்க, இதுக்குள்ள ஊத்துறேன் பார்த்தீங்களா? இனி வந்து ஸ்ட்ராபெரி இதை கழுவ வேணும். ஓகே மக்கள், இங்கே பாருங்க கழுவிட்டேன். இந்த பிளேட்டும் கழுவ மறந்துடாதீங்கோ. இப்போ பாருங்க, இப்போ ஃபைனலாக இருக்கிறது வந்து ஸ்ட்ராபெரி பழம். ஸோ ஸ்ட்ராபெரியையும் போடுறேன் இதுக்கெல்லாம். நல்லா பழுத்த ஸ்ட்ராபெரி பழமாக அடுங்க மக்கள். இங்கே பாருங்க எவ்வளோ சோப்பாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சோப்பான பழமாக அடுங்கோ. இதில் கொஞ்சமாக போட்டு அரைப்போம். அரைச்சிட்டு மிச்சத்தை அரைப்போம். ஓகே, இப்போ மிச்சத்தை போட்டு அரைக்க போகிறேன் மக்களே. ஸ்டக் ஆகி கொண்டிருக்கல்லோ, குட்டி குட்டி பழமாக போட போகிறேன். ஃப்ரெஷ்ஷான பழம் இல்லாட்டியும் பரவாயில்லை மக்களே, உங்கள்கிட்ட ஃப்ரோசன் பழமாக இருந்தாலும் அதையும் நீங்கள் இதுக்கு ஆட் பண்ணலாம். ஆனால் உண்மையிலேயே ஃப்ரெஷ் தான் நல்லம் இல்லையா? ஹெல்த்துக்கு நல்லம். இங்கே பாருங்கள் மக்களே, ஸ்ட்ராபெரி மரைச்சாச்சு பாருங்கள். அந்த மாதிரி சாராக இருக்குது பார்த்தீங்களோ? நல்லா பிங்க் கலரில் பார்த்தீங்களா? இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு கரண்டி வைக்க வேணும். சரியோ? இங்கே பாருங்கள் மக்களே, கரண்டி வைக்கிறேன் ஒவ்வொன்றுக்கும். இங்கே பாருங்க, இதுக்கும் ஒரு கரண்டி, இதுக்கும் ஒரு கரண்டி. இப்போ எங்கிட்ட மூணு இதை எடுக்க போகிறீங்க பாருங்கள் மக்களே. இப்போ இங்கே பாருங்கள் மக்களே, இப்போ இதுக்குள்ள வந்து ஸ்ட்ராபெரி பழத்தை நான் முதல்ல விடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பாருங்க, ஸ்ட்ராபெரி விட்டுட்டேன். இப்போ வந்து கியூவி ஃப்ரூட்டை விடுறேன். பாருங்க மக்களே, தெரியுதா? இங்கே பாருங்க, கியூவி விட்டுட்டேன். இனி பிளாக் பெரியை விடுறேன். இங்கே பாருங்க, பிளாக்பெரியும் விட்டாச்சுது. பார்த்தீங்களா மக்களே, பிளாக்பெரியும் விட்டுட்டேன். இனி வந்து மாம்பழம். இங்கே பார்த்தீங்களோ, 1 2 3 4 லேயர்ஸ் பார்த்தீங்களா? இப்போ இதுக்குள்ள என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், இது இதுக்கு தானே குச்சி, இங்க பாருங்க, இந்த குச்சியை வைக்கிறேன்னு இங்கே மாறி மாறி அப்படி ஒரு லேயராக விடலாம். இங்கே பார்த்தீங்களா, குச்சியை வச்சாச்சுது. இனி இதை இங்க பாருங்க, இதில் வைக்கிறேன். பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு வந்து மக்களை நான் 2 லேயர்ஸ் தான் போட போகிறேன். மேங்கோ போட போகிறேன் முதல். இப்படி டேப் பண்ணி விடுங்க மக்களே, இங்கே இப்படி தட்டுங்க, அப்போ இந்த ஃப்ளாட்டாக போய் நிற்கும். இப்போ ஸ்ட்ராபெரி போட போகிறேன் மக்களே. இதையும் படி டேப் பண்ணி விடுங்க மக்களே. பார்த்தீங்களோ இன்னும் அழகாக இருக்குண்டு குச்சி ஐஸு. இப்போ எதுண்ட தடியையும் இதுக்குள்ளே செருகிறேன் நான். சரி, இந்த ஸ்டாண்டில் வைக்கிறேன் மக்களே. இங்கே பார்த்தீங்களோ மக்களே, இன்னும் அழகாக இருக்கு. இங்கே பாருங்க மக்களே, இப்போ இதுக்கு வந்து கியூவி பழம், அடுத்தது பிளாக்பெரி பழம். அப்படி எல்லாத்தையும் உங்களுக்கு பண்ணி போட்டு காட்டுறேன் மக்களே. உங்களோட நேரத்தை நான் மினைக்கெடுத்தேல மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பப்சிக்கல்ஸ் வந்து செய்தாச்சுது. இனி அதை ஃப்ரீசரில் நான் வைக்க போகிறேன்னு. ஒவ்வொரு நைட்டு முழுக்க ஃப்ரீசரில் இருக்க போது அப்போ தான் பெஸ்ட் ரிசால்ட்டு கிடைக்கும். ஸோ அந்த அச்சு வந்து நல்லா பதியும். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே பாருங்கள் மக்களே, நான் ஃப்ரீசரில் வச்சு, இங்கே பாருங்கள், ஃப்ரீசரில் வச்சு மூடுறேன்னு. ஸோ அடுத்த நாள் காலம் எழும்பி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஹாய் மக்களே, இப்போ அடுத்த நாள் ஆகிட்டுது. பப்சிக்கல் வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள் எவ்வளவு நல்லா ஃப்ரீஸ் ஆகி இருக்குதுண்டு. இங்கே பார்த்தீங்களா மக்களே, எப்படி ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கேன்னு இங்கே பார்த்தீங்களா? இப்போ தான் எடுத்தேன் நான். இப்போ இதை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இளஞ்சூட்டு தண்ணி இருக்குது தானே டேப்பு வாட்டரில். ஸோ அதை ஓப்பன் பண்ணி இப்போ நேரம் பிடிச்சி கொண்டு இருந்தால் அது அந்த மேலான அந்த குச்சி கலண்டு வரும். குச்சியாக இந்த மூடி வந்து கலண்டு வரும். சரியா? இப்போ பாருங்கள் மக்களே, இளஞ்சூட்டு தண்ணி வருது. சரியா? இளஞ்சூட்டு தண்ணி வருது. இங்கே பாருங்க, இந்த பப்சிக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் இங்கே இந்த இளஞ்சூட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி கொண்டு இருக்கணும். இப்படி சுற்றி சுற்றி வேற, சுற்றி சுற்றி வேற பிடிங்க. பாருங்க, வெள்ளமாக கலரும் மக்களை. இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. பார்த்தீங்களா மக்களே? ஏ பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குண்டு பப்சிக்கல். மக்களை இங்கே பாருங்க, இந்த மூன்று லேயர்ஸ் இருக்கிறதையும் நான் ஓப்பன் பண்ண போகிறேன்னு. சரியா? பார்த்தீங்களா மக்களே, என்ன அழகாக இருக்குண்டு. மக்களே இங்கே பாருங்க, இந்த பப்சிக்கல் மேங்கோவும் ஸ்ட்ராபெரியும் போட்ட பப்சிக்கல். இது வந்து ஸ்ட்ராபெரி, கியூவி பழம், அடுத்தது பிளாக்பெரிஸ் பழம், அடுத்தது மேங்கோ இருக்குது. பார்த்தீங்களா? சூப்பராக இல்லை? இங்கே இவன் ஒருத்தன் வந்துட்டான். Gimme, gimme some. Delicious. Yummy, yummy, yummy. பார்த்தீங்களோ, மிக்கி வந்து சாப்பிட்றான் இந்த டாட்டர் இந்த பெட்டு இவன்.
நீங்களா யாருடா? How do I tell you?
பார்த்தீங்களா மக்களே, பப்சிக்கல் ஒரு குச்சி ஒரு குல்ஃபி, ஒரு குச்சி ஒரு குல்ஃபி, ஒரு குச்சி ஒரு குல்ஃபி. பார்த்தீங்களா?
குத்து குத்துறாளுங்க என்ன?
இந்த புளிப்பு இனிப்புத்தன்மையாக இருக்குது மக்களே.
ஓகே மக்களே, thanks for வாட்சிங் the video. இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்படி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்களோட குட்டீஸுக்கு செய்து கொடுத்து பாருங்கள் இந்த பப்சிக்களை. நல்ல இயற்கையான இனிப்பு, சரியா? நல்ல ஃப்ரெஷ்ஷான பழத்தில் செஞ்ச பப்சிக்கல். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். லைக் போட மறந்துடாதீங்க. Okay, bye bye.